வாழ்க வளமுடன். அனைவரும் நலமா? சித்தர்களின் வரலாறை கண்டு வருகிறோம் அல்லவா? அதை பார்ப்போம். siddhargal மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்தவர்கள். இவர்கள் யாரையும் கோபம் கொண்டு சபித்ததில்லை. siddhargal பல காயகல்ப முறைகளை அறிந்திருந்தனர். அச்சமா சித்திகளை கற்று தேர்ந்திருந்தனர். மக்கள் பிணியின்றி வாழ பல வழிமுறைகளை கண்டுபிடித்து அதை தனது நூல்களிலும் குறிப்பிட்டுள்ளனர். சித்தர்களில் பதினெட்டு சித்தர்களை முக்கியமானவர்கள் என்று கருதுகிறோம். அவர்களும் முதன்மையான சித்தராக கருதப்படுவர் அகத்தியர். அவரை பற்றி சென்ற பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் போக சித்தரை பற்றி பார்ப்போம். அவர் செய்த அற்புதங்களையும் காண்போம். இவர் காலங்கிநாதரின் சீடர் என்று அறியப்படுகிறார். சிலர் இவரை சீன தேசத்தவர் என்று கூறுகின்றனர். அகத்தியரும் இவரை சீன தேசத்தவர் என்றே குறிப்பிடுகின்றார். சிலர் இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்றும் சில காலம் சீன தேசம் சென்று தங்கியிருந்துவிட்டு பின் மீண்டும் தமிழகம் வந்தவர் என்றும் கூறுகின்றனர். இவருக்கு பல சீடர்கள் இருந்தாலும் அவர்களுள் முக்கியமானவராக கருதப்படுவது புலிப்பாணி சித்தர் ஆவார். போகர் தமது யோக வலிமையால் மிகப்பெரிய சக்திகளை பெற்றிருந்தார். மனிதர்களை நீண்ட காலம் வாழ வைக்கும் காயக்கல்ப முறைகளையும் கற்றிருந்தார். நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு வான்வழியாக செல்லும் ரசக்குளிகைகளை கண்டுபிடித்திருந்தார். ஒரு முறை இவர் இளம் வயதில் மரணம் அடைந்த ஒருவனின் உறவினர்கள் கதறி அழுவதை கண்டார். அவர்களுடைய கண்ணீர் இவர் மனதை பாதித்தது. அதனால் இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்து கொள்ள எண்ணினார். அந்த சக்தியை பெற வேண்டி மேருமலை அருகே இருக்கும் நவநாத சித்தர்களின் சமாதியை அடைந்து தவம் செய்தார். அந்த ஒன்பது சித்தர்களும் இவருக்கு தரிசனம் தந்தனர். இவர் தனக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிக்கும்படி கூறினார். அப்பொழுது அந்த siddhargal, அந்த மந்திரம் உனக்கு வேண்டாம், இறந்தவர்களை பிழைக்க வைத்து தெய்வ நிந்தனையை அடைந்து விடாதே. மனிதர்கள் அவரவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் பலனை அடைந்தே தீர வேண்டும். இதுதான் நியதி. இதை நீ மாற்ற நினைக்காதே என்றனர். ஆனால் போகரோ விடாமல் மீண்டும் மீண்டும் அந்த மந்திரத்தை தனக்கு உபதேசிக்குமாறு வற்புறுத்தினார். இதனால் பொறுமை இழந்த siddhargal, இப்படி தெய்வ நிந்தனையை சம்பாதித்துக் கொள்ளாதே, அடம் பிடிக்காதே, நீ உனது வேலையை பார், மனிதர்களை மாற்ற நினைக்காதே என்று கூறினார். இவர் மீண்டும் வற்புறுத்தி கேட்கவே அவருக்கு போகர் அறிந்திராத சில காயக்கல்ப முறைகளை கற்றுத் தந்தனர். தகுதி வாய்ந்த நல்லவர்களுக்கு மட்டும் இந்த கலையை கற்றுக்கொடு, அவர்களை நீண்ட காலம் வாழவை.
சஞ்சீவினி மந்திரம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு என்று கூறிவிட்டு மறைந்தனர். இப்படி இவர்கள் சென்ற பிறகு இவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது செல்லும் இடத்தில் ஒரு புற்றை கண்டார். அதிலிருந்து ஒளி வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த அவர் அந்த புற்றில் யாரோ சித்தர் இருக்கிறார் என்று நினைத்து அங்கே சென்று பத்மாசனத்தில் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டார். இவரின் தியானம் புற்றில் தியானத்தில் ஈடுபட்டிருந்த சித்தரின் கவனத்தை சிதற செய்தது. அதனால் அந்த சித்தர் வெளியே வந்து போகரை பார்த்து, நீ காலங்கிநாதரின் சீடர் போகன்தானே, இங்கே வந்து எதற்காக தவம் செய்கிறாய்? உனக்கு என்ன வேண்டும்? மீண்டும் சஞ்சீவினி மந்திரம் வேண்டும் என்று என்னிடம் கேட்க வந்தாயா என்று தனது ஞான திருஷ்டியால் உணர்ந்து கொண்டு கேட்டார். அப்பொழுது போகர், உங்களை தரிசித்ததே எனக்கு போதும் என்று கூறி அவர் காலில் விழுந்து வணங்கினார். அந்த சித்தரும் போகருக்கு பசிக்காமல் இருக்க உதவும் பழம் ஒன்றை தந்து ஒரு புலித்தோலையும் தந்தார். இதில் அமர்ந்து ஒரு தனியான இடத்தில் சென்று உனது தவத்தை தொடர் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். போகரும் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது வழியில் ஒரு குகையை கண்டார். அந்த குகையினுள் சென்று சித்தர் தந்த புலித்தோலின மீது அமர்ந்து நீண்ட காலம் தவம் செய்தார். அந்த குகைக்குள் ஒரு சிங்கம் ஒன்று வந்தது. அது போகரை பார்த்தது. அவர் அசையாமல் இருப்பதை பார்த்து அவர் ஒரு சிலை என்று எண்ணி அவரை பற்றி கவலைப்படாமல் அந்த குகையிலேயே வாழ்ந்து வந்தது. அந்த குகைக்குள் ஒரு பெண் சிங்கமும் வந்தது. இரண்டு சிங்கமும் குட்டிகள் ஈன்று தனது குட்டிகளுடன் பல நாட்கள் அந்த குகையிலேயே வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த ஆண் சிங்கம் போகரின் மடியில் வந்து படுத்தது. அப்பொழுது கண் விழித்து பார்த்த போகர் அந்த சிங்கத்தை மெதுவாக தடவி கொடுத்தார். அது முதல் அந்த சிங்கம் தனது கொடூர குணத்தை எல்லாம் விட்டுவிட்டு சாதுவாக மாறியது. ஒரு முறை போகர் உணவு உண்ட பின் தாகத்திற்கு தண்ணீர் வேண்டி அருகில் இருக்கும் குடியிருப்புக்கு சென்றார். அது அந்தணர்கள் வாழும் அக்ரஹாரம். அங்கு ஒரு வீட்டில் திண்ணையில் சில அந்தணர்கள் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தார். அவர்களிடம் சென்று போகர் தாகத்திற்கு தண்ணீர் கேட்டார். இவருடைய தோற்றத்தை பார்த்து அருவருப்படைந்த அவர்கள், இது வேதம் ஓதும் புனிதமான இடம், இந்த இடத்திற்கு நீ ஏன் வந்தாய்? இந்த இடத்தின் புனிதத்தை கெடுத்து விடாதே, தள்ளி அப்பால் போ என்று விரட்டினர். அப்பொழுது அந்த வழியாக ஒரு பூனை வந்தது. அதை பார்த்த போகர் அந்த பூனையின் காதில் வேத மந்திரங்களை ஓதினார். அதை கேட்ட அந்த பூனையும் அவற்றை கற்றுக்கொண்டு மனிதர்களைப் போல பத்மாசனத்தில் அமர்ந்து வேதங்களை உரக்க கூறியது. இதை கண்ட அந்தணர்கள் வியந்தனர். அப்பொழுதுதான் அவர்களுக்கு போகரின் மகத்துவம் புரிந்தது. தங்களை மன்னித்து விடுமாறு வேண்டி அவருக்கு உணவும் நீரும் அளித்தனர். பின்பு, நாங்கள் மிகவும் வறுமை நிலையில் உள்ளோம், எங்களுடைய வறுமை தீர வழி ஒன்று கூறுங்கள் என்று வேண்டி நின்றனர்.
போகர் அவர்களிடம், நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள உலோக பாத்திரங்கள் எல்லாம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்களும் தங்கள் வீட்டிற்கு சென்று வீட்டிலிருந்த உலோக பாத்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து தந்தனர். போகர் சில மந்திரங்களை உபதேசித்து தன்னிடம் இருந்த குளிகைகளின் மூலம் அந்த உலோக பாத்திரத்தை தங்க பாத்திரமாக மாற்றினார். ரசவாத வித்தையினால் இவ்வாறு அவர் செய்தார். அந்த உலோக பாத்திரங்கள் முழுவதும் தங்கமாக மாறியதை கண்டு மகிழ்ந்த அந்தணர்கள் அவற்றை தங்கள் வீட்டிற்கு எடுத்து சென்றனர். போகரை வணங்கி அவருக்கு நன்றி கூறி சென்றனர். இப்படியாக சில காலம் கழிந்த பின் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்ய நினைத்தார் கருவூரார். அவருக்கு அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் வழிமுறைகளை ஓலையில் எழுதி ஒரு காகத்தின் கழுத்தில் கட்டி அனுப்பினார் போகர். அதை படித்து பார்த்த கருவூரார் அந்த ஓலையில் கூறியபடியே தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலின் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ததாக ஒரு வரலாறு உண்டு. போகர் ஒரு முறை ஒரு தங்க நிற பறவையை கண்டார். அது போகரின் கவனத்தை ஈர்க்கவே தன்னிடம் உள்ள குளிகையின் மூலம் அந்த பறவையை பின்தொடர்ந்து சென்றார். அங்கே பல அபூர்வ சக்தி கொண்ட சித்தர்களை தரிசித்து அவர்களிடம் இருந்து பல சித்து வித்தைகளை கற்றுத் தேர்ந்தார். ஒரு நாள் உமாதேவி அவருக்கு காட்சி தந்து அவரை பழனி மலைக்கு செல்லுமாறு கூறினார். அவரும் பழனி மலைக்கு சென்று முருகனை தரிசித்தார். பழனி மலையிலேயே கடும் தவம் செய்தார். முருகன் அவருக்கு காட்சி தந்து அவருக்கு அங்கு ஒரு ஆலயம் அமைக்க சொன்னார். நவபாஷாணம் என்னும் ஒன்பது விதமான கூட்டு பொருள்களை கொண்டு தண்டாயுதபாணி சிலையை முருகன் கூறியபடியே அமைத்து முருகப்பெருமான் கூறிய முறையில் அந்த சிலையை பிரதிஷ்டை செய்தார் போகர். இது போலவே திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் என்னும் ஆலயத்தில் உள்ள சிலையும் நவபாஷான சிலை என்றும் அதை நிறுவியதும் இந்த போகரே என்றும் கூறுகின்றனர். சில காலம் சென்று இவர் தனது சீடர் புலிப்பாணியிடம் பூஜை முறைகளை கூறி முருகனுக்கு பூஜை செய்யுமாறு கூறிவிட்டு சில அரிய மூலிகைகளை தேடி வான்வெளியாக பயணம் மேற்கொண்டார். அப்படி அவர் பயணம் மேற்கொள்ளும் பொழுது கீழே சீன தேசத்தை பார்த்தார். அந்த தேசத்தின் அழகில் மயங்கினார். அங்கேயே சில காலம் வாழ எண்ணி இறங்கி வந்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். பழனியில் இருந்த புலிப்பாணி வருடங்கள் பல சென்ற பிறகும் தனது குருநாதர் திரும்பி வரவில்லையே என்று நினைத்து கவலை கொண்டார். வேறு ஒரு சீடரை அழைத்து அவருக்கு பூஜை முறைகளை சொல்லி தந்து அவரை பூஜை செய்ய சொல்லிவிட்டு குருநாதரை தேடி புறப்பட்டார். இவரும் குருநாதர் தந்த குளிகையை குளிகையை பயன்படுத்தி பிறர் கண்களுக்கு புலப்படாமல் வான் வழியாக பயணத்தை தொடர்ந்தார்.
சீன தேசத்தில் போகரை கண்டு அவர் முன் சென்று நின்றார். தன்னுடன் பழனிக்கு வருமாறு அழைத்தார். ஆனால் அப்பொழுது போகர் தனது தவசக்தி முழுவதையும் இழந்திருந்தார். அதனால் அவரால் பிறர் கண்களுக்கு புலப்படாமல் வான் வழியாக செல்ல முடியாத நிலை இருந்தது. இதை அறிந்த புலிப்பாணி போகரை தனது முதுகில் சுமந்து கொண்டு பழனிக்கு வந்து சேர்ந்ததாக ஒரு கதை உண்டு. பழனிக்கு வந்த போகர் தனது தவசக்தியை மீண்டும் பெற எண்ணி தன் சீடனையே தனக்கு உபதேசம் செய்ய சொன்னார். ஆனால் புலிப்பாணியோ அது முறையன்று என்று கூறி ஒரு தண்டத்தை வைத்து அதற்கு உபதேசம் செய்தார். பின் அந்த தண்டத்திலிருந்து போகர் உபதேசம் பெறும்படி செய்தார். இதனால் போகர் தான் இழந்த தவசக்தி முழுவதையும் மீண்டும் பெற்றார். பின் பழனியில் சில காலம் வாழ்ந்த போகர் அங்கேயே சமாதியடைந்தார். போகர் பூஜை செய்து வந்த அந்த அன்னை புவனேஸ்வரியின் திருவுருவம் பழனி ஆண்டவர் சன்னதியில் இன்றும் உள்ளது. போகர் சீன தேசத்தில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததாக கூறுவதும் பல விதமான கருத்துகளும் பல விதமான கதைகளும் உள்ளன. சதுரகிரி தல புராணத்திலும் போகரை குறித்த செய்திகள் காணப்படுகின்றன. போகர் சித்தர் குறித்து நான் அறிந்த செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். இந்த இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதேனும் செய்தி தெரிஞ்சா அதை கமெண்ட் மூலியமா தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாழ்க siddhargal நாமம், வாழ்க சிவநாமம். நன்றி, வணக்கம்.